சுவாமி
வணக்கம். ஓம் மகாமுனீஸ்வராய நம. ஓம் மகாமுனி குருதேவாய நம. ஓம் மகாதேவாய நம. சொல்லுங்க.
அதாவது இப்போ நீங்கள் கோயில் கட்டியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் கேட்கலான்னு வந்திருக்கோம். எப்படி கட்டினீங்க? உங்கள் பெரியவங்க பூர்வீகம் கட்டினதுங்களா இல்லை நீங்களா உருவாக்குனீங்களா? இது தெரிஞ்சுக்கலாம்.
அது வந்து அப்பா அவங்க கட்டியிருந்த கோயில் சின்ன கோயிலாக இருந்துச்சு. இப்போ சின்ன சின்ன விக்கிரகங்கள் வச்சு கொச்சி அவங்க ஒரு கோயில் கட்டியிருந்தாங்க.
சரி. ம்
அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு பாப்பாப்பட்டி கிட்ட சொக்கோடி கிராமத்தில் திரௌபதி தேவி கோயில் இருக்கு.
ம் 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 ம்
அங்கே போகும்போது அங்கே இந்த மாதிரி ஒரு சிலை நான் பார்த்தேன்.
ம் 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 அதாவது முனீஸ்வரன் சிலை.
முனீஸ்வரன் சிலையை பார்த்தேன்.
ம்
பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு சிலை கட்டணம் நான் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்த்து வந்தேன்.
ம் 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 சரி.
அப்போ சின்ன வயசு, ஒன்றும் பண்ண முடியல.
ம்
இப்போ அப்பா இருந்தாங்க, சொல்லவும் முடியல, எதுவும் செய்ய முடியல.
ம் ம் இங்கே பூஜைகள்
அப்போ வந்து கோயிலில் பூஜை நான் தான் செஞ்சுன்னு இருந்தேன்.
ம்
அப்போ பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் ஒரு விவசாய வேலை பார்த்தேன்.
ம் அப்போ நீங்கள் பூஜை
அப்போ அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன்.
ம்
அஞ்சாவது படிப்பு முழுசாக படிக்க முடியல. விவசாயத்தில் ரொம்ப கஷ்டம். அப்போ ஸ்கூல் நிப்பாட்டிட்டாங்க.
ம்
அப்புறம் பண்ணியிருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு 12 மணி நேரத்தில், மத்தியானம் 12 மணி நேரத்தில் மாட்டுக்கு புல்லு கொண்டு வர போனேன்.
ம் மத்தியானம் 12 மணி. ம் ம் சரி சரி.
திடீர்னு நான் பூரா இருட்டாயிடுச்சு.
ஆ
பூரா இருட்டாயிடுச்சு.
ம்
இருட்டான உடனே திடீர்னு எல்லா பக்கமும் பார்க்குற கண் தெரியல.
ம் ம்
கொஞ்சம் பயம் வந்தது.
ம்
என்னடா திடீர்னு கண் தெரியாம போயிடுச்சு எனக்கு இந்த வயசுக்கு.
ம்
அப்புறம் அவர் முனீஸ்வரர் குதிரை மேல அவர் தரிசனம் கொடுத்தார்.
ம் ம்
அதுக்கப்புறம் எப்படி வந்தேன், நான் எப்படி குளிச்சேன், எப்படி கோயிலில் போனேன் எனக்கு தெரியல.
ம் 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 அதான் ஃபஸ்ட் டைம் அது ஃபஸ்ட் டைம் அது.
அங்கே தோட்டத்துக்கு அதே பழத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ
அப்புறம் தோட்டத்துக்கிட்டே யாரும் இல்லை.
ம்
அப்பா அம்மா எல்லாம் வேற பக்கம் இடம் இருந்துச்சு.
சரி. ம்
அந்த இடத்துக்கு அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க.
ம் ம்
மத்தியானம் 12 மணி டைம்ல எங்கள் அம்மாவோட அம்மா இருந்தாங்க, பாட்டி.
ம் ம் ம்
இப்போ அந்த அம்மா வந்து நான் கோயிலில் உட்காந்து சாமி ஆடிட்டு இருக்கும் போது அந்த அம்மா அழுந்துருக்கு, என் பேரனுக்கு ஏதோ ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தர வந்து அப்புறம் அருள் வாக்கு கேட்டாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அருள் வாக்கு வந்து என்ன சொன்னார், இதாச்சு
ம். ம்.
51 அடி கட்டினேன்னு சொல்லி கட்டினேன்.
ம்.
ஒரு முக்கால்வாசி வேலை முடியும் போல பிரச்சனைகள் நிறையா.
ம். ம். நடுவில் சாமியோட சோதனை எப்படி?
சாமியோட சோதனை தான் எல்லாமே.
ம்.
ஏன்னா நான் பல முறை நிறைய முறை நான் வந்து அடிபட்டேன்.
ம். அவர்
எத்தனை அடிபட்டாலும் என்னை காப்பாத்தினார்.
என்னைக்கான கனவுல வந்து சொல்லும் போது அவர் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணி போனீங்களா?
அதை நான் வந்து அவரை எத்தனை முறை கனவுல சொன்னாரு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னுட்டு எனக்கு குரு என்னோட சுயநலத்துக்கு தான் போனேன்.
அதாவது நீங்க உங்க சுயநலம். ம்.
அது எல்லா இடத்துலையும் விலக்கி வச்சுட்டாரு.
ம்.
விலக்கி விலக்கி வந்தேன்.
ம்.
அப்புறம் இந்த சிலை வந்து கட்டி
இப்போ இதுக்கு மேல எது வேணான்ட்டு நீங்க இப்படி நான்
எதுவுமே அவராக மாற்றிட்டார்.
அவரா மாத்திங்க.
அவராக மாற்றுற சூழ்நிலை அமைச்சு
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் நிறையா ஆயிரக்கணக்கான மக்களோட நான் வாழ்ந்துருந்தேன்.
ம். ம்.
இப்போ தனிமையாக இருக்கிறது பிடிச்சிருக்கு.
ம்.
தனிமை தான் இருக்கிறேன்.
சரி, இப்போ நம்ம கோயில்கிட்ட
போகலாம், போய் பார்க்கலாம்.
ஓகே, நன்றி, நல்லா.